தேவாரம் திருவாசகம் படிப்பதால் என்ன நன்மை உண்டாகும் என்பதை வாருங்கள் பார்ப்போம். எவ்வளவோ சம்பவம் நடந்துள்ளது. திருஞான சம்பந்த நாயனார் அவர்கள் தமது தாயாரின் பிறப்பிடமான திருநனிப்பள்ளி ஊருக்குச் சென்றார். இந்த ஊரின் பெயர் புஞ்சை என கூறப்படுகின்றது. அந்த ஊர் பாலை நிலமாக இருப்பது கண்டு அதை பசுமையான நெய்தல் நிலமாக செய்திட காரைகள் கூகை முல்லை களவாக ஈகை படர் தொடரி கள்ளி கவினி சூறைகள் பம்மி விம்மு சுடுகாடமர்ந்த சிவன்மேய சோலை நகர்தான் தேரைகள் ஆரை சாய விதிகொள்ளவானை குதிகொள்ளவல்லை துவன நாரைகள் ஆரல் வாரி வயன்மேதி வைகும் நனிப்பள்ளி புகழும் நமர்காள் எனத் தொடங்கி 11 பாடல்கள் பாடி விளைநிலமாக மாறச் செய்வது அவ்வூர் மக்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இதேபோல் திருஞான சம்பந்தர் திருப்பாச்சிலாச்சிராமம் என்னும் ஊரிலே உள்ள சிவாலயத்திற்கு எழுந்தருளிய போது தற்போது இவ்வூர் திருவாசி என அழைக்கப்படுகிறது. கொல்லிமழவன் என்ற அரசனின் மகளுக்கு இருந்த முயலகன் என்ற நோயை, இந்த நோய் தற்போது எய்ட்ஸ் போன்று கொடியது. துணிவளர் திங்கள் துளங்கி விளங்க சுடர் சடை சுற்றி முடித்து பணிவளர் கொள்கையர் பாரிடம் சூழ ஆரிடமும் பலி தேர்வர் அணிவளர் கோலம் எல்லாம் செய்து பாச்சில் ஆச்சிராமத்து உரைகின்ற மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே என்று தொடங்கி 11 பாடல்களாக அவ்வூர் மாற்றுரை வரதீஸ்வரர் பெருமான் முன்னின்று பாடி குணப்படுத்தி அருளினார். அதே போன்று சம்பந்த பெருமானார் தம் தந்தையாரின் வேள்விக்காக பொன் வேண்டுமென திருவாவடுதுறை ஈசனை தொழுது இடரினும் தளரினும் எனதுரு நோய் என்னும் பதிகம் பாடி 1000 பொன் பொதிந்த பொற்கிழி பெற்று தந்தைக்கு அருளினார். தமது உடன் உள்ள அடியார்களுக்கு கொடிமாடச் செங்குன்றூர் என்னும் ஊரில் ஏற்பட்ட நளிர் சுரம் போக்குவதற்காக அவ்வினைக்கு இவ்வினை என்னும் பதிகம் பாடி சுரம் நீக்கினார். இதைப்போல் திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசர் பெருமானோடு திருவீழிமிழலை என்னும் ஊருக்கு சென்றபோது அவ்வூர் பெரும் பஞ்சத்தில் இருப்பதைக் கண்டு வாசி தீரவே காசு நல்குவீர் மாசில் மிழலையீர் என்னும் திருப்பதிகம் பாடி பஞ்சம் தீரும் வரை சுவாமியின் அருளால் பொற்கிழி பெற்றார். இதேபோல் எவ்வளவோ ஆதாரங்கள் உள்ளன. எனவே நாமும் இந்த தேவார திருவாசக திருமுறைகளை பாடி நலம் பெறுவோம். வினையினின்று நம்மை காத்துக்கொள்வோம். திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே.